விஜய் அவர்கள் நல்ல மனுஷனே இல்லை, ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். தன்னை உயர்த்தி விட்ட இந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் இருக்கிறவர். MGR-க்கு பிறகு மிகவும் உன்னதமான ஒரு மனிதராக இருக்கக்கூடியவர், தலைவராக இருக்கக்கூடியவர் விஜய் அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா காமராஜ் அவர்களையும் பெரியார் அவர்களையும் இன்னைக்கு உலகம் முழுவதும் தெரியுதுன்னா அது விஜய் அவர்கள் கொள்கை தலைவர்களாக அவர்களை ஏற்றுக்கொண்ட பிறகுதான். விஜய் அவர்கள் வந்து ஒரு ஃபைட்டர், சினிமாவில் இல்லை, இந்த அரசியலில் வந்து ஒரு ஃபைட்டர். இந்த இதெல்லாம் தாண்டி வந்து அரசியல் அவர் சாதிப்பார், தமிழகத்தினுடைய அரசியல் தீர்வே விஜய் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் முத்துக்களை எல்லாம் கொட்டி இருக்கிறாரு ஒரு சேனல்ல. எங்க இது நடந்தது, என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கணும். நம்ம இந்த காணொலியை பேசிட்டு இருக்கக்கூடிய வேளையில கரூர் துயரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களை விஜய் அவர்கள் சந்திச்சிருப்பார். இன்னும் சொல்ல போனால் இந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு அந்த மக்கள் எல்லாம் வந்து ஆதரவு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அப்படி தான் நடக்கு, இங்கே வந்து எல்லாமே தலைகீழாக நடக்கு. அவர் மறைந்திருந்த தலைவரை வந்து அங்கேருந்து வந்து சந்திச்சுட்டு போயிருக்கிறாங்க. தொடர்ந்து விஜயினுடைய பிம்பத்தை கட்டி அமைக்கக்கூடிய வேலையை வந்து இவர்கள் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு நல்லா தான் இருக்குது. உலக அளவில் வந்து எந்த தலைவரும் இதுவரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கையாண்டதில்லை, செய்ததில்லை அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்குறோம். இதில் விஜய் அவர்களை பாதுகாக்கக்கூடிய வேலையை பல ஊடகங்கள் செய்து, அதில் வந்து குதிரையில் முன்ன போயிட்டுருக்கிறவர் வந்து ஃபெலிக்ஸ் அவர்கள், ரெட்ஃபிக்ஸ் அப்படிங்கிற சேனல். அதில் காமேஷ் அப்படிங்கிறவர் தாவேக்காவினுடைய ஆதரவாளராக இருக்கிறாரு. அவர் ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியில தான் முத்துக்களை எல்லாம் அப்படியே சிதற விட்டுருக்கிறாரு. அந்த முத்துக்கள் தான் என்ன என்னன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதாவது முதல்ல என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் விஜயை சந்திச்சிருக்கிறீங்களா, விஜய் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத அவர் கேட்குறார். அதுக்கு அவர் வந்து ஒரு திருக்குறளை வந்து உதாரணமாக அவருடைய பண்புக்கு விளக்கமாக சொல்லிட்டு அவருடைய பேட்டியை வந்து ஆரம்பிக்கிறாரு. பொறுமை உடையவர் ஆற்றுவான் ஆற்றின் அருமை உடைய செயல். பொறுமை உடையவர்கள் ஆற்றக்கூடிய செயல் வந்து அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். விஜய் அவர்கள் ரொம்ப பொறுமையான மனிதர். ரொம்ப பொறுமையாக யோசிச்சு தான் அவர் வந்து தன்னுடைய செயல்களை செய்வார். அதன் மூலமாக யாருமே புண்படக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பார். நல்ல மனுஷன் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி அவர் அவருடைய பேட்டியை வந்து ஆரம்பிக்கிறாரு. அவர் பொறுமை எந்த அளவுக்கு உள்ளவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா நாமக்கல்ல வந்து எட்டே முக்காலுக்கு அவர் வந்து இறங்கணும் மக்களை சந்திக்கிறது. அவர் வீட்டில் அப்போ தான் பல் விளக்குறாரு. எட்டே முக்காலுக்கு வந்து காலையில் பல் விளக்குனார். அந்த அளவுக்கு பொறுமையாக சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு நபர். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிச்சாமிபுரத்தில் அவர் மத்தியானமே வர வேண்டியது. மத்தியானம் பன்னிரெண்டே முக்காலுக்கே அவர் அங்கே இருக்கணும். ஆனால் வந்து ஏழு மணி நேரம் தாமதம். பொறுமையாக யோசித்து அப்படி வந்த ஒரு நபர் தான் விஜய் அவர்கள்.
அந்த வாகனம் ஓட்டிட்டு வரும்போதே தெரியும், ஒரு இருபது நிமிஷத்தில் வரக்கூடிய அந்த சாலையை வந்து மூணு மணி நேரம் கடக்கிறதுக்கு செலவு பண்ணார். அவ்வளவு மிகப்பெரிய பொறுமை. எங்கே இவருக்கு பொறுமை விட்டு போகும்னா, அந்த சம்பவம் ஏதாவது துயரங்கள் நடக்கும்போது அங்கேருந்து பொறுமையை விட்டுட்டு டக்குன்னு கிளம்பிடுவார். வர்றதுக்கு மூணு மணி நேரம் ஆன அந்த சாலையில் வந்து இருபது நாற்பது நிமிஷத்துலேயே போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதர் தான் விஜய் அவர்கள். அந்த அளவுக்கு தன்னுடைய கண்ணு முன்னால் என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல், கண்ணு முன்னாலே செத்து விழுவாங்க, அதை பற்றி எந்த கவலையும் பட மாட்டார். தான் கொண்ட கொள்கையில் வந்து ரொம்ப கூர்மையாக இருப்பார். ஏன்னா திருக்குறளை எல்லாம் வந்து வழிகாட்டியாக வச்சு நடக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்காங்க பார்த்தீங்களா. இன்னும் என்ன சொல்றாருன்னு சொன்னால், தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளவு உன்னதமான இடத்துல விஜய் அவர்களை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து விஜய் அவர்களுக்கு தமிழகத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாட் உள்ளுக்குள்ளாலே இருக்கு. அந்த தாட்டினுடைய அடிப்படையில தான் அவர் வந்து அரசியலுக்கே வந்திருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து இவர் சொல்றார். சரி, இதுக்கு பின்னால் பிஜேபி இல்லை, அதனுடைய வற்புறுத்துதல் இல்லை, மிரட்டுதல் இல்லை, ஐஆர்எஸ் அருண்ராஜ் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவர் இங்கே வந்து இணைந்ததெல்லாம் யதார்த்தமாகத்தான். இதையெல்லாம் நம்ம நம்புவோம். சரி, நம்ம விஷயத்துக்கு வரோம். எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு உன்னதமான தலைவர் வந்து விஜய் அவர்கள் தான். எம்ஜிஆர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணாரோ அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. தமிழ்நாட்டில் இங்கே அரசியலில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்ததோ அதுக்கும் இங்கே இருக்கக்கூடிய கலைஞர் மாதிரியான தலைவர்களுக்கும் அது மாதிரி பல்வேறு தலைவர்கள் இங்கே இருந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. யாருமே வந்து நிகர் இல்லை. எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு உன்னதமான தலைவராக இவர் கண்டு கொண்டிருக்கிறது விஜய் அவர்களை தான். விஜய் அவர்களுடைய கட்சியில இவர் ஏன் வந்தார் அப்படிங்கிற ஒரு கதையை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இவர் போகக்கூடிய கிராமங்கள்ல எல்லாம் விஜய் அவர்களுடைய போட்டோ இருக்காம். அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்குது ஃபோட்டோ. அதுக்கு வந்து ஒரு இருபத்தைந்து நபர்கள் வந்து உறுப்பினர்களாக இருந்தால் தான் அவருடைய ஃபோட்டோ வந்து இயக்கத்தினுடைய பேரில் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் விஜய் அவர்களுடைய ஃபோட்டோ இருக்குது. எந்த தலைவருக்குமே இப்படி இருந்ததில்லை, இவருக்கு மட்டும்தான் இருக்குது. அதே மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருக்குது. மக்கள் எந்த அளவுக்கு விஜய் அவர்களை நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இருந்து புரிந்து கொள்ளலாம். அதனால தான் நான் வந்து விஜய் அவர்களுடைய கட்சிக்கு வந்தேன். நைஜீரியாவிலே விஜய் அவர்களுடைய கட்சி கொடி பறக்குது பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறார். இது விஜய் அவர்களை தொடர்ந்து வந்து பூஜிக்கக்கூடிய விஜய் அவர்கள் தான் ஒரு உன்னதமான நட்சத்திரம், கடவுளுக்கு மேல் அப்படின்னு பூஜிக்கக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து பண்ணக்கூடிய அந்த தொண்டர் படையிலேருந்து வந்து பேசுகிற மாதிரியே இருக்குது. இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் அவர்களுடைய கூட்டத்துக்கு வந்து இந்த சுவரில் ஏறுறது, மரத்தில் ஏறுறது, இந்த மின்சார கம்பங்களில் ஏறுறது, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு கொண்டாட்டம். இதை வந்து ஒரு கொண்டாட்டமாகத்தான் நம்ம பார்க்கணும். விஜய் அவர்கள் வெளியில் வந்தாலே ஒரு கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்தினுடைய அடிப்படையில் தான் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, விஜயனுடைய தொண்டர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கொண்டாட்டத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த துயரமே நடந்தது. இந்த கொண்டாட்டத்தினால தான் இதற்கு முன்னால் கரூருக்கு முன்னாலே ஐந்தாறு நபர்கள் வந்து செத்து போனாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வியாக இருக்குது. கொண்டாட்டம்னா எந்த கொண்டாட்டம்? என்ன சொல்றாருன்னா, ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வந்து எவ்வளவு கண்ணியமாக நடத்துனாங்க, அந்த இளைஞர்கள் தான் இதில் இருக்கிறாங்களாம். அந்த இளைஞர்களுக்கும் இதுக்குமா சம்பந்தம்? அவர்கள் ஒரு லட்சிய பிடிப்போட இந்த போராட்டங்களில் வந்து கலந்து கொண்டவங்க. அதற்கும் விஜயனுடைய தொண்டர்களுக்கும் நீங்கள் ஒப்புமைப்படுத்திங்கன்னா எந்த மாதிரி ஆகும்? இன்னும் சொல்ல போனால், இந்த துயரத்தில் வந்து மிதித்து கொல்லப்பட்ட அந்த நபர்கள், இறந்தவங்களை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல், எந்த பதைபதைப்பும் இல்லாமல் விஜய் அவர்களை பார்த்தா போதும் அப்படிங்கிற நினப்பில் தான் எல்லாருமே வந்து தொடர்ந்து விஜயை வந்து கொண்டாடி தீர்த்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுதான் இந்த துன்பத்துக்கு துயரத்துக்கு எல்லாமே காரணம். இன்னொன்று சொல்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு யாரும் அரசியலை வந்து சொல்லி கொடுக்க வேண்டாம், அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படி. தெரியுதனுடைய விளைவு தான் இது. அது மாதிரி இந்த கரூர்லேருந்து கிளம்பி வேலுசாமிபுரத்துக்கு வாரதுக்கு இவ்வளோ நேரம் ஏன் ஆச்சுங்கிற ஒரு காரணத்தை வந்து அவர் சொல்கிறாரு. வழக்கமாகவே மிக அது வேகமாக வரக்கூடிய வண்டி ரசிகர்களை பார்த்த உடனே வந்து அவர்கள் வந்து கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து ஸ்லோவாக வந்தார். அந்த அளவுக்கு ரசிகர்கள் மீது தொண்டர்கள் மீது அக்கறை கொண்டவர் விஜய் அவர்கள். டயருக்குள்ளால வண்டி மாட்டி நம்ம ரெண்டு பேரும் விழுறாங்க, அதை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. இதுதான் உங்கள் அக்கறையான்னு சொல்லி நமக்கு வந்து பேச தோணுது. இன்னொன்று, விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் வந்து ரொம்ப நாகரிகமானவங்க. அவர்கள் வந்து சோசியல் மீடியாவில் இந்த மாதிரியான எந்த விதமான கீழ்த்தரமான வார்த்தைகளையும் வந்து பயன்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி திமுக வந்து ரொம்ப கீழ்த்தரமாக விஜயை பற்றி ஒரு பொய்யுரையை பரப்பக்கூடிய வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். நமக்கு இதில் கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னா, இதில் இந்த கூட்டத்தில் ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க, ஆயிரம் பேர் ஆயுதங்களோட வந்து புகுந்துட்டாங்க, கழுத்தை மிதித்து கொன்னுட்டாங்க, வேற எங்கேயோ இறந்து செட் பண்ணி வந்து இந்த மருத்துவமனைக்கு ஆட்களை கொண்டு வந்தாங்க, இப்படின்னு எல்லாம் இந்த சதி கோட்பாட்டை உருவாக்குனதே தவெக கட்சி தான். தவெக கட்சிக்கு இன்னைக்கு யாரெல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்களோ அவர்கள் தான் தொடர்ந்து இதையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் சொல்லாம பூசி முழுகக்கூடிய வேலையை இந்த காமேஷ் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஃபெலிக்ஸ் அவர்களும் ரொம்ப ரசித்து அதை வந்து நல்ல அழகாக வந்து கேட்டுருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காமராஜ் அவர்களை யாருக்கு தெரியும், பெரியார் அவர்களை யாருக்கு தெரியும், அஞ்சரை அம்மாளை யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இன்னைக்கு இந்த தலைவர்களை சர்வதேச அளவில் தெரியக்கூடிய அளவில் மாற்றினது வந்து விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் கொள்கை தலைவராக பெரியாரை மாற்றின பிறகுதான் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவுக்கே பெரியாரை வந்து தெரியுது இல்லையா? வைக்கம் போராட்ட வீரர்னு சொல்லி பெரியாரை வந்து கேரளத்தில் கொண்டாடிட்டு இருக்கான். பெரியாருக்கு கேரளத்தில் சிலை இருக்குது, பெரியாரை பற்றியான புத்தகங்கள் வந்து கேரளத்தில் வாசிச்சுட்டு இருக்காங்க, அதை பற்றி உரையாடிட்டு இருக்கிறாங்க. உலகளவில் இன்னைக்கு பெரியாரை பற்றி பேசக்கூடிய, திராவிட சித்தாந்தத்தை பேசக்கூடிய, அதை பற்றி விவாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. என்னமோ இவங்க தான் பெரியாரையும் காமராஜரையும் மற்ற தலைவர்களை எல்லாம் உலக அளவில் கொண்டு போகிறது மாதிரி பேசுகிறாங்க. அந்த தலைவர்கள் என்ன பேசுனாங்கன்னு தெரியாது, அந்த தலைவர்களுடைய கொள்கை என்னன்னு தெரியாது. அது தெரியாமலே இவங்க வந்து இந்த தலைவர்களை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் தமிழ்நாட்டிலே ஒரு விழிப்புணர்வு வந்த மாதிரி, இளைஞர்களுக்கு தெரிகிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உங்க தொண்டர்களுக்கு எத்தனை நபர்களுக்கு அரசியல் தெரியும், இந்த தலைவர்களை பற்றி தெரியும் அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம இதில் முன்வைக்க வேண்டியதாக இருக்குது. அவர்களை பற்றி நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை அது எல்லாமே இருக்குது. இந்த தற்குறிகளை உருவாக்குனதுல இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு முக்கிய பங்குண்டு, அது வேற விஷயம். ஆனால் உங்களுடைய தொண்டர்களுக்கு அரசியல் தெரியும். அவங்க வந்து இன்னைக்கு சீரியல் பார்க்கறது இல்லை, பிக் பாஸ் பார்க்கறது இல்லை, அந்த நேரத்தில் வந்து அரசியலை பார்க்குறாங்க. விஜயினுடைய கட்சி வந்ததுனால தான் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து இவர் பேசுகிறார். இன்னும் என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு எம்ஜிஆரை எப்படி எதிர்த்தாங்களோ அது மாதிரி இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை எதிர்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறார். கடைசியா வந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் கேட்கிறார், இந்த துரோகங்களும் குற்றங்களும் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த அரசியல் களத்துல விஜய் அவர்கள் தாக்கு பிடிப்பாரா அப்படின்னு சொல்லி ஃபெலிக்ஸ் அவர்கள் கேட்கிறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே விஜய் அவர்கள் ஒரு ஃபைட்டர், நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது. சினிமா துறையில இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டில் அவர் வாழ்க்கையிலேயே வந்து ஃபைட் பண்ணி தான் ஜெயிச்சு வந்திருக்கிறாரு. திரைப்படத்துறையில் பல பேர் அவரை தூட்டினாங்க, ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் வந்து உயர்ந்து காட்டியிருக்கிறாரு. அந்த ஒரு ஃபைட்டிங், ஒரு வெறி வந்து அவருக்கு மனசில் உண்டு. அரசியல்லையும் அவர் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளுமே மக்களை ஏமாத்திட்டு நாங்கள் சொல்கிறதுல வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த கூட்டங்களுக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க. சமீபத்தில் நடந்த பூத் ஏஜென்ட் கூட்டத்துக்கு தவெக வந்து காசே கொடுக்கல. காசு கொடுக்காம அந்த மக்களை வந்து கூட்டிட்டு வந்து இப்படி ஒரு பெரும் கூட்டத்தை வந்து காட்டுச்சு பார்த்தீங்களா? ஆனால் மற்ற கட்சிகளுடைய கூட்டங்களுக்கு அவங்க காசு கொடுக்குறாங்க, பிரியாணி கொடுக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை இவர் வந்து வைக்கிறார். அப்படி காசு கொடுத்த இடத்துல தான் ஒரு குற்றம் நடக்காம மக்கள் வந்து அழகாக வந்து போகிறாங்க.
மக்கள் வந்து ஒருங்கிணைக்கிறாங்க, கூட்டங்களை வந்து ஒருங்கிணைக்கிறாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய இந்த காசு கொடுக்கறது, கோட்டர் கொடுக்கறது இது தவறு, அதை வந்து மறுக்கலை. ஆனால் நீங்கள் முறையாக களத்தில் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் நீங்கள் இன்னுமே விஜய் அவர்களை துதி பாடிட்டு இருந்தால் விஜய் அவர்களுக்கும் ஒன்றும் தெரியாது, உங்களுக்குமே ஒன்றும் தெரியாது. அரசியல் பற்றி, அரசியல் களம் பற்றி, இந்த மக்களுடைய பிரச்சனைகள் குறித்து, யதார்த்த கள நிலவரம் குறித்து எதுவுமே தெரியாது. விஜய் அண்ணா விஜய் அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அண்ணா அவ்வளோதான் வந்து தவெக தொண்டனுக்கு தெரியும். இங்கே இருக்கக்கூடிய என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, பிஜேபி இங்கே எவ்வளவு ஆபத்தான கட்சி, ஆர்எஸ்எஸ் எவ்வளவு ஆபத்தாக இங்கே பல வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கு, தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய வேலை, அந்த கடமை, அந்த பொறுப்பு நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இவனுக்கு தெரியாது. இப்போ கட்சியை வந்து அடகு வைக்கக்கூடிய வேலையை எல்லாரும் சேர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த விஜய் அண்ணா தான் எப்படி கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி பிஜேபியை பேசினாரோ அவர்களுக்கு கூட கூட்டணி வைக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள்லாம் ஓடிட்டுருக்கு. அதிமுகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்களோ, திமுகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்களோ, அப்படி எதிர்க்கக்கூடிய அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்க பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டுருக்கு. சீட் ஷேரிங் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாமலே இன்னும் முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறீங்க. முதல்ல விஜய் அவர்களை எல்லாரும் சொல்கிற மாதிரி பிஜேபிட்டேருந்து காக்கணும், அது மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்டேருந்து அவரை காப்பாற்றணும். அது மாதிரி விஜய் அவர்களுக்கு முதல்ல அரசியல் வகுப்பு எடுக்கணும், அதுக்கு பிறகு அவருடைய தொண்டர்களுக்கு அரசியல் வகுப்பு எடுக்கணும். அப்போ தான் இந்த கட்சி உயர்ந்து நல்ல இதில் ஒரு அரசியல் களத்தில் வந்து துணிந்து நிற்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்குது. தொடர்ந்து இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.